வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நான் இன்றைய இன்றைய வீடியோவை தொடர்கிறேன். இதுக்கு முன்னே நான் கடைசியாக போட்ட வீடியோ வந்து பி சரோஜாதேவி ஆக்ட்ரஸு, தமிழ் ஃபிலிம் ஆக்ட்ரஸை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். அது ஏறக்குறைய ஒரு ஒரு வாரம் ஆகுது. இப்போ அதுக்கு அடுத்து இப்போ தான் நான் வீடியோ இந்த அந்த வீடியோவுக்கு அடுத்து நான் இன்றைக்கி தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, யூகே நாட்டு கிங் சார்ல்ஸோட மருமக, ரெண்டாவது மருமக மேகன் மார்க்கிள், இவங்களை பற்றியும் நான் கொஞ்சம் சொல்கிறேன். காரணம் இருக்குது. ஃப்ரண்ட் டிசைனில் நீங்கள் வந்து இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண பிறகு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து மாமனார் மருமகளுக்கு என்ன பிரச்சனைன்னு அதில் முன்னுக்கு ஃப்ரண்ட் டிசைனில் ரொம்ப நல்லா இருக்கும். அது எதனால் எழுதுனேன்னா காரணம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன். அதை பக்கிங்ஹாம் பேலஸில் இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு பிரச்சனை குடும்பத்தில். ஸோ இந்த மேகன் மார்க்கில் வந்து அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து பிடிக்காமல் போச்சு. அது இதான் அன்றைக்கி கடைசி அன்றைக்கி ஒரு வீடியோ நான் போட்டேன்ல, அதுலெல்லாம் நான் விளக்கமாக சொல்லியிருப்பேன். ஸோ பல காரணங்களால இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அந்த அரச குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த மேகன் மார்க்கிள், பிரின்ஸ் சார் இவங்களுக்கு வந்து அதாவது ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காமல் போயிடுச்சு சார். அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, மேகன் மார்க்கிள் பிரின்ஸ் சாரி எல்லாம் வெளியாகிட்டாங்க. வெளியாகி இப்போ யூகேல தான் இருக்காங்க. யூகே யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ நாட்டில் தான், அமெரிக்காவில் தான் இருக்காங்க. யூகே யூஎஸ்ஏ ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகுது. யூஎஸ்ஏ நாட்டில் தான் இருக்காங்க. அங்கே தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அவங்களோட வாழ்க்கை வந்து இப்போ அங்கே தான் இருக்குது, யூஎஸ்ஏ நாட்டில் தான் இருக்குது. இங்கே இவங்க வந்து அரச குடும்பத்தில் உள்ளவங்க இங்கே இருக்காங்க, யூகே நாட்டில். ஸோ இப்போ வந்து சரி பிடிக்கல போயிட்டாங்க, அவங்க அங்கே போயிட்டாங்க, இவங்க எங்கே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சரிங்களா, இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் வந்து இன்டர்நெட்டில் முன்பு இல்லை அந்த கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோ இன்டர்நெட்டில் நான் பார்த்தேன், சர்ச் பண்ணேன். எலிசபெத் ராணியோட ப்ரொஃபைல்லாம் தேடினேன், அதில் உள்ளுக்கு இல்லை. அவர் கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவரை பற்றி அவர் அவரோட வீடியோ ஒன்று ஒரு தலைப்பில் எடுக்கலான்ட்டு சும்மா ஃபோட்டோ வந்து ஃபோட்டோ வந்து நான் கலெக்ட் பண்ணுறதுக்கு இன்டர்நெட்டில் போய் பார்த்தேன். ஒரு வருஷம் இருக்கும். அப்போ வந்து அந்த அவர் அதான் கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோ நான் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ வந்து இன்டர்நெட்டில் யாரோ வச்சுருக்கானுங்க, எவனோ வச்சுருக்கானுங்க. இது வெள்ளைக்காரன் தமிழ்நாடு ரெண்டும் சேர்ந்து பண்ணாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் இன்டர்நெட்டில் இருக்குது இவரோட கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோ எழுபத்தில். ஸோ இதை நான் பார்த்தேன். அந்த ஃபோட்டோவை நான் வந்து டவுன்லோட் பண்ணி என் ஃபோட்டோ கேலரியில் வச்சுருந்தேன் வச்சுருந்தேன். ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோவை அப்போ ஒரு வருஷம் இருக்கும். அப்போ வச்சு அவங்க இன்டர்நெட்டில் இன்னும் வந்து எடுக்கலை. இதா பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த ஃபோட்டோ அவரோட ஃபோட்டோ கிங் சார்ல்ஸ். யாராக இருந்தாலும் சரி, உலகம் முழுவதும் எந்த அரச குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு அரச குடும்பத்தை ராஜாவை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி இன்டர்நெட்டில் ஃபோட்டோ வச்சு இப்படியெல்லாம் பண்ணுனா, திமிரு பிடிச்ச வேலையை பண்ணுனா எவனோ பண்ணியிருக்கானுங்க. சரி, அரச குடும்பத்தை பிடிக்காதவங்க பண்ணியிருக்கானுங்க. இந்த மாதிரி பண்ணுனது பரவாயில்லையா? நல்லதான்னு கேட்குறேன். இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறேன் நான். யாருக்கா இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது? எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு அரச குடும்பத்தை வந்து ரொம்ப பிடிக்கும். சரிப்பா, எனக்கு அந்த குடும்பத்தை பிடிக்குது, இருந்தாலும் அவங்க இல்லை ராணியம்மா, அவங்க மகனை வந்து நாட்டுக்கு ராஜாவை வந்து இந்த மாதிரி ஃபோட்டோவை வச்சு அவங்க அவருக்கு ஒரு சாபக்கேடு மாதிரி பண்ணலாமா? சாபம் உண்டாக்குற மாதிரி பண்ணலாமா அவங்க? எல்லாம் எதனால? இப்போ இந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்க, அவரோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஆரம்பத்தில் நான் பார்க்குறப்ப என் சட்டையில் பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரு, இங்கே சிவப்பு மாதிரி, சிவப்பு இந்த பக்கம் இருக்குது, ஆரஞ்சு சிவப்பு மாதிரி ரெண்டு கலர் நெருப்பு மாதிரி அவரோட ஃபோட்டோவில் ஓரத்தில் சுற்றி இப்படியே இருக்கும். நீட்டு ஃபோட்டோ. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்தேன், என்னோடய ஃபோட்டோ கேலரியில் வச்சேன். வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை வந்து அப்படியே வச்சுருந்து இந்த ஓரத்தில் ஆரஞ்சு சிவப்பாக இருக்கிறதுனால எனக்கு வந்து மனசு கேட்கல. சரி பாவம் இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்து இன்டர்நெட்டில் வச்சுட்டாங்க, சரி ஓரத்தில் நம்ம வந்து எடிட்டிங் பண்ணி எல்லாம் கட் பண்ணி அந்த நடுப்பக்கம் வந்து அவர் முகம் தெரிகிற மாதிரி உடம்பு தெரிகிற மாதிரி அதை மட்டும் கொஞ்சம் வைப்பானா, அதை நான் வந்து எடிட்டிங் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓரத்தில் உள்ளது அந்த நெட் மாதிரி உள்ளதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அது அப்படியே என்னோடய ஃபோட்டோ கேலரியில் வச்சுருந்தேன். ம் அது எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுங்களா? அப்புறம் இடையில இதை இப்போ ஒரு இப்போ மேகன் மக்களை பற்றி தான் பேசுகிறேன், இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும். இவரோட ஃபோட்டோ இன்டர்நெட்டில் ஏன் வச்சாங்க, எதனால் வச்சுருக்கணும், அதைத்தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ அந்த ஓரத்தில் உள்ள ஃபோட்டோ வந்து நான் கட் பண்ணிட்டேன்னா, கட் பண்ணி அதை அப்படியே என் ஃபோட்டோ கேலரியில் வச்சேன்னா, அந்த ஃபோட்டோவை நான் வந்து இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டேன், மேகன் மக்களை பற்றி போட்டேன். அதில் வந்து கிங் சார்ல்ஸோட அந்த ஃபோட்டோவை வச்சு கீழே வந்து மேகன் மக்களோட ஃபோட்டோ வச்சேன். அவரோட ஃபோட்டோவை யார் வச்சிருப்பான்னா மேகன் மாக்களோட ஆதரவு ஆளர்கள் ஆதரவாளர்கள். அவளை யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமோ அவங்க இன்டர்நெட்டில் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன். மேகன் மக்கள் வீடியோ ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த வீடியோ கூட வியூ போகல, யூடியூப்காரங்க பண்ணி காட்டல, யாருங்கிட்ட கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க.
ஸோ இப்போ இது வந்து அது பார்த்த அளவும் வந்து குறவாக இருக்குது. இதில் நான் உண்மையான விஷயங்களை தான் நான் யூடியூப்பில் இப்போ வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நியாயமானு கேட்குறதுக்கு தான் நான் அந்த வீடியோ நான் வந்து அன்றைக்கி எடுத்தேன், இப்பயும் எடுக்கிறேன் நான். சரி, அவரு அவரு வந்து மேகான் மக்களோட மாமனார், இவ வந்து மேகன் மக்கள் வந்து மருமகள். இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேருனால, அதாவது மேகன் மக்கள்னால கிங் சார்லஸ் ஃபோட்டோவை அந்த மாதிரி இன்டர்நெட்டில் வாயில் பிளாஸ்டர் ஒட்டி வச்சுருக்காங்க. பிளாஸ்டர் ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். மேகன் மேகன் மக்கள்னால தான் வச்சுருக்காங்க. அவளோட ஆளுங்க தான் இன்டர்நெட்டில் இதை வச்சுருக்காங்க அப்படி. ஸோ அப்போ இந்த மாதிரி வைக்கலாமா? அது ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் அப்படியே இருக்குது. அந்த வீடியோ அந்த ஃபோட்டோவை எடுக்கலை அவனுங்க, இன்டர்நெட்டில் வச்சவனுங்க எடுக்கவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கானுங்க. ஸோ அப்போ இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டேன்ல மேகன் மக்களை பற்றி, அதில் வந்து வேறு மாதிரி ஃபோட்டோ, அதே ஃபோட்டோ தான் மேகன் மக்கள் ஃபோட்டோவும் ரெண்டு ஃபோட்டோ ஒன்றா இருக்கும், கீழேயும் மேலேயும் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகி இன்னும் எடுக்காமல் வச்சுருக்காங்களே, எல்லாரும் பார்க்குறாங்க தானே. அதனால நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி வந்து இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி எடுக்கிற வீடியோவில் நான் வந்து வைக்க போகிற ஃபோட்டோ வந்து சரி, அவர் வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டினாங்கல்ல, ஆ பிளாஸ்டர் போட்டு ஒட்டுன மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோவை இன்டர்நெட்டில் வச்சானுங்க தானே. எவனோ வச்சுருக்கான்ல, வேறு யார், வெள்ளைக்காரனுங்க அல்லது தமிழனுங்க. வெள்ளைக்காரன் தமிழன் ரெண்டும் சேர்ந்து வச்சுருக்கணும் இன்டர்நெட்டில். இதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான், மற்ற நாடு இல்லை, வெளிநாட்டுக்காரங்க தான். ஓகே, சரி, இப்படி வச்சாங்கல்ல, அது குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அது இந்த ஃபோட்டோவை எடுத்துடணும்ல, இன்னும் வச்சுருக்காங்க. அப்போ நான் என்ன நினச்சேன், ஸோ இப்போ இவளோட ஆளுங்க தான் எல்லாம் இன்டர்நெட்டில் வச்சுருக்காங்க, அதுதான் உண்மை, அவங்க தான் வச்சுருக்காங்க, வெள்ளைக்காரனுங்களும் தமிழகம் ஆ வெள்ளைக்காரனுங்க. இன்னும் அந்த ஃபோட்டோ எடுக்கலை. அப்போ நான் யோசித்தேன், சரி பரவாயில்ல அப்படியே இருந்துட்டு போகுது, எடுக்கலை. இப்போ யாருக்காக சார்ல்ஸோட வாயில் பிளாஸ்டர் போட்டு ஓட்டுனாங்க? இந்த மேகன் மக்கள்னால தானே. அந்த குடும்பத்துக்கு இந்த இவளுக்கும் மேகன் மக்களுக்கும் வந்து இல்லை ஒன்றும் இல்லாமல் போச்சு இல்லை, பிரின்ஸ் அடியும் மேகன் மக்களும் அங்கே தனியாலாம் இருக்காங்க யூஎஸ்ஏல. ஸோ அப்போ இதனால சார்ல்ஸை வந்து பிடிக்காம வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி இன்டர்நெட்டில் ஃபோட்டோ ஆல்பத்தில் போட்டாங்க. அதே நான் நினச்சேன் நான், ஸோ இப்படி பண்ணியிருக்காங்களே, சரி அவர் வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டினாங்கல்ல, அப்போ மேகன் மக்கள் வாயிலையும் பிளாஸ்டர் போட்டு நம்ம ஒட்டிடுவோம் அப்படின்னு நான் வந்து இந்த வாயில் பிளாஸ்டர் போட்டுன ஒட்டுன போட்டு ஒட்டுன ஃபோட்டோவை இன்டர்நெட்லேருந்து நான் அதை அப்படியே காப்பி பண்ணி அதை எடுத்து தனியாக அந்த பிளாஸ்டர் மட்டும் எடுத்து அப்படியே மேகன் மக்கள் வாயில் போ போட்டோம். மேகன் மக்களோட வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டுன மாதிரி அதை அப்படியே அதை கட் பண்ணி எடுத்து நான் ஜாயின் பண்ணி அவளோட வாயில் வச்சுருக்கேன். இதை பாருங்க, வாயில் இருக்கு பாருங்க. ஆ அவரோட வாயிலையும் இருக்குது, மேகன் மார்க்கல் வாயிலையும் நான் கொண்டு போய் வச்சுட்டேன், பிளாஸ்டர் போட்டு விட்டுனது. சரிக்கு சரி சரியாக போச்சா? ஆ சரி, அவர் வயசானாலும் அவர் வாயில கொண்டு போய் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி அவரை சபிக்கிற மாதிரி சாவர மாதிரி, கிங் சார்ல்ஸை சாகிற மாதிரி அப்படி சபிக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவை வச்சுருக்காங்களே இன்டர்நெட்டில். வயசானாலும் அவரும் ஒரு மனுஷன் தானே, ராஜா தானே, இருக்கிற வரைக்கும் யூகே நாட்டில் ஆண்டுட்டு போகட்டும். இதில் ஏன் பொறாம மேகன் மக்களோட ஆளுங்க சப்போர்ட்டர்ஸ்க்கு? எதுக்கு இன்டர்நெட்டில் கொண்டு போய் வச்சானுங்க அந்த ஃபோட்டோவை? எடுக்கணும் இல்லை, இன்னும் வச்சுருக்கானுங்கல்ல. அதனால தான் நான் என்ன பண்ணேன், கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோவை எடிட் பண்ணி அவரோட ஃபோட்டோவை இங்கே வச்சு, அவளோட ஃபோட்டோவை அவருக்கு ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வச்சு அவள் வாயிலையும் பிளாஸ்டர் போட்டு விட்டுன மாதிரி வச்சுட்டேன். இப்போ என்னன்னா, நான் எடுக்கிற வீடியோவில் மேகான் மக்களோட ஃபோட்டோவிலையும் ரெண்டு ஒரே ஃபோட்டோ ஒரே ஃபோட்டோவில் ரெண்டு பேர் ஃபோட்டோ இருக்கும். ஒன்று வந்து கிங் சார்ல்ஸோட ஃபோட்டோ, இன்னொன்று மேகன் மக்கள் ஃபோட்டோ. ரெண்டு பேர் வாயிலையும் பிளாஸ்டர் போட்டு ஒட்டின மாதிரி நான் ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணி இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் ஒட்டுறோம், ஒட்டியிருக்கேன். ஸோ இவங்க பண்ணது மட்டும் சரியா? மேகன் மக்கள் அவளுக்கு என்ன நாற்பது வயசு கூட, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு ஆகுது அவளுக்கு. அவருக்கு வயசு கூட எண்பது வயசு ஆக போகுது. இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன் தானே, ஒரு ராஜாவை. இவளுக்காக இவ வயசு குறவு, மருமக சிறு வயசு, இவளுக்காக அவரை வந்து இந்த மாதிரி இன்டர்நெட்டில் அவமானப்படுத்தலாமா? இவனோட ஆளுங்க, மேகன் மக்கள் ஆளு எல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க இன்டர்நெட்டில் வச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விஷயம்லாம் வந்து ஏன் வச்சுருக்காங்க, எதுக்காக வச்சுருக்காங்க, யாருனால இதை கொண்டு போய் வச்சுருக்காங்க இன்டர்நெட்டில் அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு வந்து சும்மா இருக்க முடியுமா? மனசு கஷ்டமாக தானே இருக்கும். எனக்கு இதான் தெரியுதே. ஸோ அப்போ அதனால எம் எடுத்துருக்கணும், அந்த ஃபோட்டோவை இன்டர்நெட்லேருந்து எடுத்துருக்கணும். சார்ல்ஸோட அந்த ஃபோட்டோவை இந்த ஃபோட்டோவை எடுத்துருக்கணும். எடுக்கலையே, அப்படியே வச்சுருக்காங்க வச்சுருக்காங்களே. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அவளோட ஃபோட்டோவையும் பக்கத்தில் வச்சு ரெண்டு பேரோட ஃபோட்டோவிலையும் வாயில் பிளாஸ்டர் போட்டி பிளாஸ்டர் போட்டு ஒட்டி இருக்கிற மாதிரி நான் பண்ணிட்டேன். இப்போ அவர் ஃபோட்டோவை மட்டும் அப்படி வைக்கலாமா இன்டர்நெட்டில்? பாவம் இல்லை. நியாயம்னா எல்லாத்துக்கும் பொதுவாக ஒன்று தான். அது என்ன ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஒருத்தருக்கு ஒரு மாதிரி, அது என்ன ஒரு ராங்கி பிடிச்ச வேலை இன்டர்நெட்டில் கொண்டு போய் இந்த மாதிரி படம்லாம் எடிட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ரா நாட்டு ராஜாவோட ஃபோட்டோவை. அவ்வளோதான், நான் இதுக்கு மேலே வேறு எதுவும் பேசலை. ஓகே, இந்த மேகன் மார்க்கல், கிங் சார்ல்ஸ், இவங்க ரெண்டு பேர் மாமனார் மருமக, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன பிரச்சனை, எதனால அந்த ஃபோட்டோ அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு தான் பே அப்படி தான் பேச தொடங்கினேன். என்ன பிரச்சனைன்னா, மேகன் மார்க்கல் அந்த குடும்பத்தில் போய் யாரும் பேசலை. கொஞ்ச நாள் பேசியிருக்காங்க, அதுக்கு பிறகு இல்லை, வெளியாகிட்டாங்க அரண்மனையை விட்டு. அந்த காரணத்தினால பேசாதனால வாயில் இப்படி பிளாஸ்டரை போட்டு ஒட்டி வச்சிருக்கிறாங்க கிங் சார்ல்ஸோட வாயில். இதுக்கு அடுத்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thanks. Thank you, thank you very much for வாட்சிங் my video வியூவர்ஸா. இவ்வளோ தான். பாய்.